அனைவருக்கும் வணக்கம். Prabha Talks சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் நினச்சிக்க வேணாம். மக்களுடைய பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுகிறோம். இது சம்மந்தமாக எனக்கு கருத்து இருக்குது, இந்த சேனலை பற்றி நான் கருத்து சொல்லணும்னு நினைக்கிறேன், இந்த கருத்தை நீங்கள் இப்படி எடுத்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் உங்களுக்கு ஏதாவது சேனலை பற்றின சஜஷன் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ட்ரோவில் வர அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எப்போ வேணாலும் பேசலாம். இப்போ நாம வந்து வீடு கட்டணும், ஒரு ஃப்ளாட் வாங்கி ஒரு இடத்த வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க டைம்ல ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி வந்து நம்மள்ட்ட அப்ரோச் பண்றாங்க அப்படின்னா, இதை மாதிரி ஒரு ஃப்ளாட் இருக்கு, நல்ல இடம், நாங்களே வந்து ஃப்ளாட்டையும் வாங்கி கொடுத்து வீடும் கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட என்ன கேட்போம்? ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கக்கூடிய விஷயம், நம்ம ப்ரிஃபர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக இருக்குமா, எனக்கு எந்த பிரச்சனையும் வராதா, நான் இடம் வாங்கினா என் லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராமல் கேஸு அப்படின்லாம் அலையாமல் நான் நிம்மதியாக இருப்பேனா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். அதை தாண்டி அந்த ஏரியா வந்து மெயின் ரோடாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம், பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல நான் போய் வாழ ஆரம்பித்தேன் அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக இருக்குமா, சுற்றி வந்து ரவுடி பசங்க இருப்பாங்களா, இல்லை ரவுடியோட தொந்தரவு இருக்குமா, நான் வீடு கட்ட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எவனாவது ரவுடி பையன் வந்து இந்த சிங்கம் படத்துல பிரகாஷ் ராஜ் வந்து வீடு கட்டணும்னா எனக்கு பத்து லட்சம் கொடுத்தாதான் இந்த ஏரியாவில் வீடு கட்ட முடியும் அப்படின்னு பிரச்சனை பண்ணுவாங்களா? ஸோ அதை மாதிரி ஏதாவது பிரச்சனை கொடுப்பானுங்களா, இல்லை இந்த கம்பெனி, இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி வந்து நமக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட்டாக இருப்பாங்களா, நமக்கு ஒரு இபி கனெக்ஷன் வாங்கி கொடுக்கறதுக்கோ இல்லை தண்ணி வசதி பண்ணி கொடுக்கறதுக்கோ இதை மாதிரிலாம் நமக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட்டாக இருப்பாங்களா? சும்மா வந்த உடனே அந்த இடத்த மட்டும் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு வீடை வந்து பேருக்கு கட்டி கொடுத்துட்டு ஓடி போயிடுவாங்களா, இல்லை அவங்க நம்பிக்கைக்கு துரிய ஒரு நிறுவனமா இப்படின்னு பல விஷயங்கள்ல பல ஆங்கிள் யோசிப்போம்ல. ஏன்னா நாம நம்மளுடைய சொந்த காசை அந்த இடத்துல போடுறோம், அந்த வீட்டுல போடுறோம், பல வருஷ உழைப்பை தான் கொண்டாந்து அங்கே நம்ம கொட்ட தயாராக இருக்கும். அப்படிங்கிறப்போ அதை மாதிரி யோசிக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு நபர் இதை மாதிரி ஆயிரம் கேள்விகள் கேட்கிறாரு ஒரு இடத்த வாங்குறதுக்கு, அந்த இடத்த வீடு கட்டுறதுக்கு ஒரு நிறுவனத்தை பார்த்து கேட்கிறாரு அப்படின்னா அந்த நபரை நம்ம எந்த தப்புமே சொல்ல முடியாது. ஏன்னா அவரு அவருடைய பணத்தை அங்கே இன்வெஸ்ட் பண்றாரு. அப்பனா நமக்கே ஒரு காமன் மேனா தெரியும், அதுல அவரை நம்ம எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா முதலீடை இழந்திருக்காங்க. உடனே நமக்கு தோணலாம், என்ன காரணத்துக்காக எப்படி இழந்தாங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஸோ நான் காரணத்தை சொல்றேன். எந்தெந்த நிறுவனம் இங்க தமிழ்நாட்டுக்கு வர இருந்த நிறுவனம் தப்பிச்சு வேணாம், எனக்கு தமிழ்நாடே வேணாம், இங்க பாதுகாப்பு கிடையாது, இங்க வந்து நிறைய கமிஷன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஓடி போனாங்க அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னவா இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நம்ம நிறைய பிரச்சனை இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வெளிநாட்டு கம்பெனி வந்து இங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இப்போ தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்க வந்து நாங்கள் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய இடம் எங்களுக்கு சரியா ஒரு இடத்துல டிரான்ஸ்போர்ட் சரியா இருக்கிற மாதிரி எங்களுக்கு சரியான ஒரு லொக்கேஷன்ல எங்களுக்கு ஒரு லேண்டை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து இபி கனெக்ஷன் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும், நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் ஏதாவது ஒரு போராட்டம்னா இல்லை ஏதாவது ஒரு விஷயம்னா எங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி ஒரு இடத்த சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு தான் ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது உள்ளே வருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கக்கூடிய விஷயம் லேண்டு வந்து கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு. பட் லேண்ட் விஷயத்தில் இந்த கமிஷன் வாங்கிக்கிட்டு லேண்டை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் செய்யக்கூடிய விஷயம் தான். ஒரு நிறுவனம் வருது அப்படின்னா அப்படியெல்லாம் வாங்க, நீங்கள் நீங்கள் நிறுவனம் வச்சு எங்கள் மக்களுக்கு மட்டும் சேவை பண்ணுங்க, எங்களுக்கெல்லாம் எதுவும் கமிஷன் வேணாம் அப்படின்னு எந்த ரூலிங் பார்ட்டியும் செய்ய மாட்டாங்க. கண்டிப்பாக கமிஷன் அப்படிங்கிறது எல்லா ஸ்டேட்லையும் வாங்குவாங்க தான். ஒரு நாலு பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ அது நமக்கு சம்திங் தெரியல, வாங்குவாங்க தான். பட் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல, அது அவங்க கொடுத்தும் பழகி இருப்பாங்க. அந்த நிறுவனமும் எல்லா ஸ்டேட்லையும் இத்தனை சதவீதம் இதுக்காக கேட்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ கொடுத்தும் பழகி இருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டிட்டு ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நான் லேண்டை உனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், ரெடி பண்ணி கொடுக்கணும்னாவே, ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்னாவே எனக்கு வந்து இத்தனை பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்னா எந்த நிறுவனம் அதுக்கு ஒத்துப்பாங்க சொல்லுங்க? இப்போ அரசியல்வாதிகள்லாம் அது மாதிரி விஷயத்துல கமிஷன் வாங்குறத நம்ம பெருசா தப்புலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா எல்லா கட்சியும் பண்ணக்கூடியது தான். ஏன்னா அவங்க அவங்க மெனக்கடல் இருக்கு, அவங்க போறாங்க வராங்கன்னா அதுக்கு ஒரு கமிஷன் அப்படின்னு இருக்கும். பட் அதெல்லாம் விட்டுட்டு பத்து வருஷமா நாங்கள் ஆட்சியில் இல்லை, இப்போ ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆட்சியில் இருக்கோம், திரும்ப இருப்போமான்னு தெரியல அப்படின்னு இதெல்லாம் மனசுல கால்குலேஷன் போட்டுட்டு மொத்தத்தையும் ஒரு இருபது வருஷம் சம்பாத்தியத்தை ஒரு அஞ்சே வருஷத்துல சம்பாதிக்கணும், இந்த நிறுவனத்தை வச்சு தானே நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு மொத்த கமிஷனையும் ஒரே நிறுவனத்திட்ட கேட்டா அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வேணவே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போட்டு அப்படிங்கிறது இயல்பு. ஏன்னா இங்க வந்து தமிழ்நாடு மட்டும்தான் இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு இடம் அப்படின்னு கிடையாது. தமிழ்நாடு இல்லையா நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா ஆந்திரா தயாரா இருக்காங்க, கர்நாடகா தயாரா இருக்காங்க, தெலுங்கானா தயாரா இருக்காங்க. அப்படிங்கிறப்போ எங்க கமிஷன் கம்மியா கேட்குறாங்களோ அங்கதான் அந்த நிறுவனம் அப்படிங்கிறத ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது அப்படிதான். ஒரு அஞ்சு பர்சன்ட் கமிஷன் வாங்க வேண்டிய இடத்த முப்பது பர்சன்ட் கமிஷன் கேட்கறதும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருபது வருஷம் சம்பாதிக்க வேண்டிய சம்பாத்தியத்தை ஒரு அஞ்சே வருஷத்துல சம்பாதிச்சுட்டு நம்ம செட்டில் ஆயிடணும்ப்பா, பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்துட்டோம் அப்படின்னு நினைச்சு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட தலையீடு அப்படிதான் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த நிறுவனங்கள் வந்து திரும்ப பேக் அடிச்சுட்டு போறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி நிலம் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றுத்துக்கு அவங்க பர்மிஷன் வாங்குறதுக்கு கமிஷன் வாங்குறது. ஸோ அதுல நிறுவனம் வந்து கடுப்பாயிட்டு அவன் வந்து ஒரு வெளிநாட்டு நிறுவனம், அவன் வந்து எல்லாத்தையும் நீங்க ஈஸியா பண்ணி கொடுத்தாதான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். அதை விட்டுட்டு எல்லாத்துலயும் கமிஷன் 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 கேட்டா அவன் எனக்கு நீ வேணாம், எனக்கு பக்கத்து ஸ்டேட் வந்து இன்னும் பெட்டரா பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் போக செய்வான். ஸோ அதை மாதிரி தான் இப்ப நடந்திருக்கு. இதை தாண்டி ஒரு இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நிறுவனம் வருது அப்படின்னா அங்கே வந்து எல்லா பிரச்சனையும் நல்லா இருக்கா, அதாவது மக்கள் வந்து நிம்மதியாக இருந்துட்டு இருக்காங்களா, எதுவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. மற்ற பிரச்சனைகள்லாம் எப்படி இருந்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து அங்கே வந்து நிம்மதியாக இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தா இருந்தாதான் நம்மளுடைய நிர்ம நிறுவனம் வந்து அந்த ஸ்டேட்ல வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஓனருடைய ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா பக்கத்தில் வந்து நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அங்கே சண்டை போடுவாங்க, இங்கே சண்டை போடுவாங்க, அங்கே பொறுக்கி பசங்க இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னா அங்கே போய் நம்ம வீடு வாங்கி அங்கே தங்க ஒரு வாடகைக்கு கூட போய் தங்க யோசிப்போம். அந்த தெருவில் வந்து ஒரு ரெண்டு மூணு பொறுக்கி பசங்க இருக்காங்க அப்படின்னா கூட அந்த தெருவில் கூட போய் தங்க யோசிப்போம். அப்படிங்கிறப்போ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பிரச்சனைகள், எல்லா விஷயத்துலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா ஒரு நிறுவனம் அப்படிங்கிறவங்க வந்து இங்கே கால் ஊன்றதுக்கு கண்டிப்பா யோசிப்பாங்க. ஸோ அதை மாதிரி தான் பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இழந்திருக்கு. எந்தெந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லிடுறேன். எல்ஜி நிறுவனம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிறுவனம் தான். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ்ல வந்து அவங்க ஒரு பேர் போன நிறுவனம், சவுத் கொரியாவோட நிறுவனம். ஸோ அவங்க இது சம்பந்தமா இங்க வந்து நாங்கள் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்றோம் அப்படின்னு சென்னையில அந்த திட்டமிடல் எல்லாமே போயிருக்கு. பட் என்ன அப்படின்னா இங்க வந்து டிலே, கவர்மெண்ட்ல வந்து அதுக்காக டிலே பண்றது, லேண்ட் வாங்கி கொடுக்கறதுல கமிஷன் கேட்கறது, இதை மாதிரி இருந்துட்டு இருந்த சூழல்ல இப்போ அந்த நிறுவனம் எங்களுக்கு தமிழ்நாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுடைய ஸ்ரீ சிட்டிக்கு இடம் மாறிட்டாங்க. ஸோ இப்போ ஆந்திரா வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி ஸ்ரீ சிட்டியை வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து இங்க ஒரு தொழில் பூங்கா மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்க தமிழ்நாட்டில் இதை மாதிரி அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் ஐயாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம படிக்கக்கூடிய செய்தி, தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸோ இங்க தொடர்ச்சியா பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால இங்க ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்கறதுக்கு கூட பெரிய கமிஷன் அப்படிங்கிறது கேட்கப்படுறதுனால எங்களுக்கு இங்க வேணவே வேணாம், நீங்க இவ்வளவு டிமாண்ட் வைக்கிறீங்கன்னா எங்களுக்கு பக்கத்துல வந்து சந்திரபாபு நாயுடு வந்து எங்களை கூப்பிடுறாரு, ரெடியா வச்சுட்டு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கு. திருப்பதி டு சென்னை நேஷனல் ஹைவேஸ்ல தான் இந்த sri city அப்படிங்கிறத இப்போ ஆந்திரா வந்து ரொம்ப திட்டமிட்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்க நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அதே மாதிரி தான் கேரியர் குளோபல் கார்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க வந்து இந்த கிளைமேட் சம்பந்தமா இந்த ரெஃப்ரிஜரேஷன், ஏர் கண்டிஷனிங் இதுலலாம் பேர் போன நிறுவனம். ஸோ அதே மாதிரி இந்த நிறுவனமும் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சென்னையில வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு திட்டமிட்டு அதுக்கான இதெல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. இவங்களுக்குள்ள அந்த அக்ரிமெண்ட் வந்து எம்ஓயு சைன் ஆகிற அளவுக்கு அந்த இது போயிட்டு இருந்திருக்கு. பட் இங்க வந்து அவங்களுக்கு அந்த இடம் ஒதுக்கி கொடுக்கறது இதை மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப தாமதமானதுனால நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு இங்க வேணாம் அப்படிங்கிறப்போ ஒரு நிறுவனம் ஒரு ஒரு பத்து நாள் இங்க யோசிக்கிறாங்க, இங்க வேணுமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்குள்ள இன்னொரு ஸ்டேட் வந்து அவங்களை கவர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா எல்லா ஸ்டேட்டும் நினைப்பாங்கல்ல, எங்க ஸ்டேட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா இருக்கணும், எங்க ஸ்டேட்ல இந்த நிறுவனம் வந்து ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அப்படி இவங்க இங்க டைம் வளர்த்துட்டு இருந்த டைம்ல ஸோ அங்க சந்திரபாபு நாயுடு இந்த நிறுவனத்தையும் ஸ்ரீ சிட்டிக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டாரு. இதே மாதிரி இன்னும் பல நிறுவனங்கள் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருந்த எல்லா நிறுவனங்களும் இப்போ sri city Chandrababu Naidu வந்து அங்க திட்டமிட்டு கூப்பிட்டுட்டு போயிருக்காரு. இதை தாண்டி தெலுங்கானாவுக்கு சில நிறுவனம் அப்படிங்கிறது போயிருக்கு. ஸோ இதுதான் இங்க மக்கள் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இதை தாண்டி அந்த வெளிநாட்டு முதலீடு அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. ஸோ அவங்க வராங்க அப்படின்னா அது சம்பந்தமா சில வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், இங்க ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நடக்கும். டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருந்தால் தான் அதுக்கு பேர் டெவலப்மெண்ட். நின்றுடுச்சு அப்படின்னா அங்கே வந்து அதுக்கப்புறம் அதோட கீழ்நிலையை நோக்கி தான் அந்த ஸ்டேட் அப்படிங்கிறது போகும். ஸோ இப்போ இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு முன்னாடி முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாடு பயணம் போயிட்டு வந்து நாங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தோம், நாலாயிரம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் என்ன இது வரைக்கும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணப்பட்டு பெருசாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எதுவுமே எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இது வரைக்கும் உருவாக்கப்படலை. ஸோ இவங்க உருவாக்கலைனாலும் பரவாயில்ல, வரக்கூடியதாவது தக்க வச்சுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதையும் இப்போ வெளியில விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வகையில் தமிழ்நாடு வந்து இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இழந்திருக்கு. தொடர்ந்து மக்களுக்கான பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.